எல்லாருக்கும் வணக்கம். இந்த செய்தி சேனல்களில் வர விவாதங்களில் ஒருத்தன் ஒரு உடன்பிறப்பு ஒருத்தவங்க பேசிட்டு இருப்பான், பார்த்துருக்கீங்களா? மில்டன் அப்படின்ட்டு. அதான் இந்த பீஸு பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க, பல பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா சொல்லிக்கிற அளவுக்கு இவன் ஒன்றும் ஆள் கிடையாது. இந்த ஒரு கும்பல் இருக்குல்ல, ஒரு கருஞ்சட்டை கும்பல், அந்த கும்பல்லேருந்து வந்து உட்காந்துக்கிட்டு பெரிய புடி மாதிரி அங்கிறவங்கெல்லாம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருப்பான். இப்போ எதுக்கு நீ அவனை பற்றி பேசுகிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பார்க்கறதுக்கு டம்மியாக இருந்தாலும் ஆள் பயங்கரமான ஆளே இருக்கியாடான்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்குறான். என்ன தெரியுமா பார்த்துருக்கிறான்? கருணாநிதி குடும்பத்தையே செருப்பை கழட்டி அடிச்சிருக்கிறான். என்னடா தம்பி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கான் ட்விட்டரில், பிறப்பால் வருவதை செருப்பால் அடிப்பதே பகுத்தறிவுன்னு போட்டிருக்கான். நான் வேணா அதை போடுறேன் பாருங்க. பிறப்பால் அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக குடும்பத்தில், திமுக கட்சியில் யார் யாரெல்லாம் திமுகவுக்கு தலைவர் ஆகலாம், யார் யாரெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளராக ஆகலாம் அப்படிங்கிறதை தீர்மானிப்பது எது? பிறப்பு தானே, பிறப்பால் வருவது தானே. அப்போ பிறப்பால் வருவதை செருப்பால் அடிப்பது தான் பகுத்தறிவுன்னா அப்போ என்ன அர்த்தம்? செருப்பாலேயே அடிச்சிருக்கிறான்னு அர்த்தம். இது ஒரு பக்கம். என்ன தெரியல ஐயா ஸ்டாலின் அவர்களே, கொஞ்சம் என்னன்னு பாருங்க, என்னன்னு கவனிங்க. உங்க குடும்பத்தையே செருப்பால் அடிப்பேன்னு போட்டிருக்கிறான், என்னன்னு கொஞ்சம் பாருங்க. உங்க ஃபோனை முதல்ல செக் பண்ணுங்க, ஃபோன்பே செக் பண்ணுங்க. 3 நாள் ஏதாச்சும் 200 ரூபா போலியா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம வளைகோட்டு சரவணன் இருக்கார் இல்லையா, யாரு? சரவணன் அண்ணாதுரை, திமுக வழக்கறிஞர். அவர் ஒரு பதிவு போட்டிருக்காப்புல. அதுக்கு முன்னாடி இது எதுக்குன்னு சொல்லிடுறேன். நேத்தோ முந்தா நேத்தோ நடந்த ஒரு விவாதத்தில் நம்ம பெயிண்டர் இருக்கார்ல, பெயிண்டர் ராஜீவ்காந்தி, அவரை பற்றி பேசும்போது நம்ம கோவை சத்யன் இருக்கார்ல, அஇஅதிமுக செய்தி தொடர்பாளர், அவர் பேசும்போது என்ன சொல்லிட்டாப்புல, நீயே வந்து சக்கர நாற்காலி சதிகாரன் கருணாநிதி அப்படின்லாம் பேசிட்டு வெக்கமே இல்லாமல் போய் ஒரு திமுக கொத்தடிமையாக போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கிற சூடு சொரணை எல்லாம் உண்டுக்குன்ட்டு பொசுக்குன்னு நாக்கு மேலே பல்ல போட்டு கேட்டாப்புல. அது வந்து ராஜீவ்காந்திக்கு உரைச்சிச்சோ இல்லையோ, இந்த பழைய கோட்டை சரவணனுக்கு உரைச்சிருச்சு. அதனால பயங்கரமாக எதிர்வினை ஆட்டிருக்காருன்னு போய் பார்த்தா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆமாம், நான் கொத்தடிமை தான், நாங்கள் கொத்தடிமை தான், திமுகவுடைய கொத்தடிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதனால் கொத்தடிமை அப்படின்ட்டு சில அறிவுபூர்வமான காரணங்களை வந்து அடுக்கியிருக்கிறாரு. திமுக காரன் ரைட்டப்ப படிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் வெட்டியாக இருக்கிறோம், அதனால் அதெல்லாம் படிக்கல, நாங்கள் கொத்தடிமை தான் அப்படின்ட்டு நீ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டல்ல, அவ்வளோதான், கிளம்பு. இப்போ அதை படிக்கிறவங்க எல்லாருமே கேட்குறது என்னன்னா, அப்போ ஒத்துக்கிறீங்க கொத்தடிமை தான் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா, யோ இரியா மிச்சத்தை படிச்சுட்டு போயா, ஏன் நாங்கள் கொத்தடிமையாக இருக்கிறோம், எங்களுக்கு சமூக நீதி அது இதுன்னு எழுதி வச்சிருக்கிறோம், அதெல்லாம் படிக்க முடியாது, கொத்தடிமை தானே நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. ஒரே அவமானமாக போச்சு குமார்ன்ற மாதிரி இது ஒரு பக்கம் நடந்துருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம அண்டா இருக்காருல்ல, செந்தில் வேல், அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று கூறுபவர் நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தடவை போன ஆட்சியில் இருக்கும்போது தெரியாமல் ஒரு தடவை ஸ்லிப் ஆகி சொல்லிட்டாப்ல, அதை இப்போ குறிப்பிட்டு என்று கூறியவர் அண்ணா சிலை எது, எம்ஜிஆர் சிலை எது என்றே தெரியாதவர், இப்படிப்பட்டவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்ட்டு போட்டிருக்காப்புல. அண்டா அண்டா ப்ரோ, இப்படி தப்பு தப்பாக பேசுறது, கொஞ்சம் முன்ன பின்ன இந்த பழமொழிகளை தப்பு தப்பாக பேசுறது, இந்த டேட்டாவை கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி பேசுறது, இந்த மாதிரியான ஏரியாக்குள்ளே நீங்கள் நுழையக்கூடாது. திமுக காரங்களுக்கு அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. ஏன்னா அந்த ஏரியாவுக்குள்ளே தப்பி தவறி நீங்கள் காலை வச்சிங்கன்னா தர்மடி உங்களுக்கு தான் விழுவுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு ஏன் தான் நீங்கள் திரும்ப திரும்ப அந்த விதி மீறல்களை நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரியல. வேணும்னே அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே தான் நான் போவேன், செருப்படி வாங்குவேன்ட்டு பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆகஸ்ட் 15 எது, ஜனவரி 26 எது, குடியரசு தினம் எது, சுதந்திர தினம் எது, எதுவுமே தெரியாத ஒருத்தரை தலைவராக வச்சுக்கிட்டு நமக்கு இது தேவையா சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி மேடையில் பேசும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு தடவை ரொம்ப கௌரவமாக பேசுகிறாப்புல, நாங்கள் வந்தால் பொது சிவில் சட்டம் அமுல்படுத்தப்படும் அப்படின்ட்டாப்புல. பின்னாடி இருந்து ஒரு அமைச்சர் கை காட்டுறாரு, ஐயா அது அப்படி இல்லை அப்படி இல்லை, நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு சொல்லணும்னு கை காட்டுறாப்புல. ஐ அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் அப்படி காலர் தூக்கிட்டு கௌரவமாக நின்றுக்கிறாப்புல சொல்லிட்டு. அப்புறம் அங்கிருந்து உதயநிதி அதை கேட்டுக்கிட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வந்து, யோ தகப்பா அது அப்படி இல்லையா, நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு சொல்லியா அப்படின்னதுக்கு அப்புறம் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது அப்படிங்கிறாரு. முதல்ல நடைமுறைப்படுத்தப்படும்னு சொல்லும்போது கொத்தடிமை ஓன்னு கை தட்டினாங்க. அடுத்த ரெண்டாவது தடவை ஐயோ தப்பி சொல்லட்டுமே தப்பா சொல்லட்டுமே நடைமுறைப்படுத்தப்படாதுன்னும் போது அதுக்கும் ஓன்னு கை தட்டுறாங்க. அப்படிப்பட்ட கூட்டம் நீங்கள், அப்படிப்பட்ட தலைவர், அப்படிப்பட்ட கூட்டத்தின் தலைவர் அவர். நம்ம அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளெல்லாம் போகக்கூடாது செந்தில் ப்ரோ, கொஞ்சம் பார்த்துங்க. அப்புறம் அண்டா ப்ரோ, ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்கீங்கல்ல, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி, அண்ணா சிலை எது எம்ஜிஆர் சிலை எதுன்னு வித்தியாசம் தெரியாத எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு முதல்வரானால் தமிழ்நாடு என்னவாகும் அப்படின்ட்டு ஒரு அறிவுபூர்வமான கேள்வி கேட்டிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு என்னவாகும் ஆகாதுன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். முதல்ல உனக்கு என்ன ஆகும்னு கேளு. உனக்கு முதல்ல 200 ரூபாய் கட் ஆகும். ஓ, அதுக்கு தான் அந்த வேதனையில தாண்டா நான் கத்திட்டு இருக்கிறேன்றீங்களா? சரி, கத்துங்க கத்துங்க, பரவாயில்ல. இதில் என்ன கேட்குறாருன்னா, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமின்றீங்க இல்லையா? அதே கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழார் என்று சொன்ன அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் 7.5 விழுக்காடு மருத்துவ படிப்புக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளை மருத்துவர் ஆக்கியிருக்கிறாரு. மருத்துவர் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. புரியுதா? எங்க ஒன்றும் நாங்கள் வந்த உடனே மொத்த கையெழுத்து போட்டு கிழிச்சிரோம், நீட்டை ஒரே கிளியாக கிழிச்சிரோன்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு மாணவர்களை ஏமாற்றி அவங்க தலையில் மிளகா அரைச்சி இன்னுமே பல பேர் அதுக்காக ஏங்கி ஏங்கி இன்னுமே தன்னுடைய உயிரை போக்குகிற நிலைமையில தமிழ்நாட்டை வச்சிருக்கல. புரியுதா? கொஞ்சமாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் ஒரு கேள்வி கேட்டிருக்கணும். எப்பா இந்த நீட்டை நீக்க முடியாது, ஏன்னா எல்லா மாநிலங்களுக்கும் அது பொதுவாக இருக்குது, அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனியாலும் விலக்கு தர முடியாதுன்ட்டு உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரே ஒரு கையெழுத்து, கையெழுத்து போட்ட உடனே உச்சநீதிமன்ற நீதிபதி அப்படியே பயந்துக்கிட்டு, என்ன அது ஸ்டாலின் அவர்களே கையெழுத்து போட்டாரா, நீக்குடா அந்த நீட்டை அப்படின்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து உடனே நீக்கிடுவாங்களா? இப்படியெல்லாம் பொய்யும் புரட்டும் சொல்லி ஊரை ஏமாத்தாம நடைமுறை சாத்தியம் என்ன என்பதை உணர்ந்து எப்படியாவது இதுக்குள்ள நம்ம ஏழை மக்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுன்றத அதை கணிச்சு அது 7.5 கொண்டு வந்து இப்படி வந்து ஒரு சாதனையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ கூட ஒன்றும் இல்லை, அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அதிமுக செய்தி தொடர்பாளர், அவர் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதை நான் வீடியோவாக கூட போடலாம். ஆனால் என்ன பண்ணுறது, பிஜிஎம்னு ஒன்று போட்டு விட்டாங்க. வீடியோவே போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். அதனால் நான் மேட்ரு என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு coaching centre, NEET coaching centre வச்சு நடத்திட்டு இருக்காப்புல கோயம்புத்தூரில் கல்யாண சுந்தரம் அண்ணன். அந்த கோச்சிங் சென்டரில் படித்த ஒரு மாணவி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த இந்த 7.5 இடஒதுக்கீடின் வாயிலாக கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் படிப்புக்கு இடம் கிடைச்சிருக்குது அவங்களுக்கு. புரியுதுங்களா? இப்போ என்னன்னா, இதில் இருக்கிறதுலே சிறப்பான விஷயம் என்னன்னா, அந்த கோவை அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ள அந்த ஒரு ஏழை மாணவி உள்ள நுழையிறாங்க, டாக்டராக ஆகிறதுக்காக உள்ள நுழையிறாங்க. அந்த மருத்துவக் கல்லூரியின் வாயிற்காவலராக, அதாவது வாட்ச்மேனாக அந்த மருத்துவக் கல்லூரியில் வேலை செய்கிறவர் தான் அந்த பொண்ணுடைய அப்பா. சரிங்களா? இதுக்கு பேர் தான் சாதனை. சும்மா வந்து நான் வந்து கிழிச்சிருவேன், வந்தவுடனே நீட்டை கிழிச்சு தள்ளிடுவேன் அப்படின்ட்டு வாயில வடை சுட்டுட்டு ஏமாத்துறதுக்கு பேர் சாதனை கிடையாது. அப்படி இருக்கும்போது நேற்று ஒரு சாதனை ஒரு இது நடத்துனீங்கல்ல, ஒரு விழா, இது கல்வி முதன்மை தமிழ்நாடு, கல்வியில் முதன்மையான தமிழ்நாடா, ஏதோ ஒரு பேரில், அதாவது இவர் வந்து என்ன அது புதுமை பெண் திட்டம் அப்படின்றதுனால மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்களாம். அதே மாதிரி காலையில் சாப்பாடு போட்டாங்களாம். அதனால் தமிழ்நாடு கல்வியில் ஆஹா ஓஹோன்னு தலை நிமிர்ந்து எங்கேயோ போயிடுச்சான் அப்படின்ட்டு ஒரு சாதனை படைச்சதுக்காக ஒரு விழா ஒன்று நடத்திருக்கிறாங்க திமுகவினர். இப்போது உண்மையாகவே சாதனை அப்படின்ட்டு விழா நடத்தணும்னா அந்த 7.5 விழுக்காட்டுக்காக அதிமுக வேணா ஒரு விழா நடத்தலாம். நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க அப்படின்ட்டு இப்படி விழா எத்தனையோ பாருங்க, எத்தனையோ செய்திகள் நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க பல அரசு பள்ளிகளின் நிலை என்னவா இருக்குதுன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது வெக்கமே இல்லாமல் மாதம் 1000 ரூபாய் நான் கொடுத்துட்டேன்ற ஒரே காரணத்துக்காக வந்து இப்படி ஒரு விழா, மாபெரும் விழா, நடிகர்களை கூப்பிட்டு வந்து அங்கே உட்காந்து Cringe பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐயோ சாமி, அந்த கருமத்தை அங்கே யாரது அந்த DDன்ட்டு ஒருத்தங்க அந்த ஆங்கர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள கூட்டு வந்து வேற விட்டாங்க. சும்மாவே அந்த சினிமா மேடைகள் அவங்க பண்ணுற கிரிஞ்சே நம்மளால பார்க்க சகிக்காது. இதில் வேற வந்து நின்றுக்கிட்டு லைனாக எல்லாரும் நிற்க வச்சுக்கிட்டு, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், உங்களுக்கு உப்புமா பிடிக்குமா, உங்களுக்கு சேமியா பிடிக்குமா, ஐயோ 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 அப்படியே தலைவலி வருதுங்க அதெல்லாம் பார்க்கும்போது.
யோ, சேமியா இல்லாம யாருக்காவது ஏதாவது பிடிக்குமாயா? பொங்கல் யாருக்கு பிடிக்கும்? இல்லையா பொங்கல், பொங்கலுக்கு இவ்வளவு வேணா.
ஆனால் பாருங்க, இது எதுவுமே ஸ்டேஜ் கிடையாது, இது எதுவுமே நாடகம் கிடையாது, ஆர்கானிக்காக நடந்தது, நீங்கள் நம்ப வேண்டும். ஆமாம் சரியா? அதே மாதிரி சிவகார்த்திகேயன் வந்துட்டு இந்த ப்ரோக்ராமே ஒரு கிரிஞ்சு, அதுக்கு சிவகார்த்திகேயன் பொருத்தமான ஆள் தான் கூட்டு வந்தது. அவரு பேசுகிறாப்புல மேடையில் நின்றுக்கிட்டு, என்னது நான் வந்து 2 டிகிரி முடிச்சிருக்கிறேன், ஒரு வேளை இந்த சினிமாவிலேருந்து என்னை வெளியே அனுப்பிட்டா கூட என்கிட்ட இருக்கிற டிகிரியால், அதாவது எனக்கு இந்த திராவிடம் கொடுத்த இந்த கல்வியால் நான் போய் வேலை செஞ்சு பொழைச்சிக்குவேன். என்ன வேலை செஞ்சு பொழைச்சிக்குவீங்க சார்?
ஸ்விக்கியா, ஜொமேட்டோவா, இல்லை ரேப்பிடோவா, என்ன வேலை செய்ய போகிறீங்க? ஏன்னா அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள முக்காவாசி பேர் எல்லாம் டிகிரி படித்தவங்க தான். அதனால் வந்து உருட்டணும் அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக கேட்குறேன், பராசக்தி படத்துக்கு சம்பளம் வாங்கி விட்டீர்களா? பராசக்தி படத்துக்கு ஒரு சம்பளம், அப்புறம் இந்த விழாவுக்கு சம்பளம். ஒரு நடிகர் Cringe பண்ணலாம், ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் Cringe பண்ணலாம், ஒரு முதல்வர் Cringe பண்ணலாமா? ஒரு கவர்மெண்ட் Cringe பண்ணலாமா? உண்மையாகவே இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த பொண்ணுங்களை வந்து மேடையில் வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் ஒரு பக்கம், பக்கத்தில் துணை முதல்வர் ஒரு பக்கம், கூட பத்தாதுன்ட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ்வரர் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. யோ நயா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டுக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ரசிப்பார்கள். நீங்கள் பண்ணுறது எதுவும் பர்ஃபார்மன்ஸ்னு யாரும் கண்டே பிடிக்க மாட்டாங்க இல்லையா? மக்கள் உண்மையிலேயே இதெல்லாம் ரசிக்க மாட்டாங்க. பார்க்கும்போது எரிச்சல் தான் வரும். என்னத்தை அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய விழா, இவ்வளோ பெரிய செட்டப்பு, இதுக்கு எத்தனை கோடி செலவு. திமுக இந்த மாதிரி வெட்டி விளம்பரங்களுக்கு பண்ணுற நேரத்தையும் பண்ணுற செலவையும் கொஞ்சமாச்சும் மக்களுக்கு பண்ணீங்கன்னா அவங்களுக்காச்சும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். தேவையில்லாமல் Cringe பண்ணிட்டு இருக்காதீங்க. இதில் வந்து உதயநிதி வேறு மேடையில் நின்றுக்கிட்டு நான் வந்து சனிக்கிழமை மட்டும் வெளியே வருபவன் அல்ல
சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் வெளில வர மாட்டேன், ஞாயிற்றுக்கிழமை கூட வெளில சுத்திட்டு தான் இருப்பேன்.
சார், வேற என்ன பண்ணுவீங்க? ஞாயிற்றுக்கிழமையிலையும் வெளியே வருவேன். இதை சொல்கிறதுக்காயா? இதை சொல்கிறதுக்காக நீ விஜய் உரண்டி இழுக்கணும்? சொல்ல பார்க்கலாம். அதே போல் சனிக்கிழமை அவர் ஏன் வெளியே வர்றதில்லைன்றதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, வாட்சை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன கிழமை,
இன்னைக்கு என்ன கிழமைன்னு கூட எனக்கு தெரியாது.
என்ன கிழமைனே தெரியல, அப்புறம் சனிக்கிழமை எதுனே தெரியலன்னா எப்படி நீ சனிக்கிழமை வெளியே வருவ? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் விஜய் அவர்களை உரண்டி எடுக்க வேண்டிய தேவை எதுங்க வந்துச்சு? அங்கே அப்படி சொன்ன உடனே அங்கே 10 பேர் ஓன்னு கைத்தட்டினா பாரு, அந்த கைத்தட்டலை வாங்குறதுக்காக. இன்னொன்று பயம், அந்த பயம் பேசுது. உங்களுடைய அப்பா நான் வந்து எங்களுக்கு போய் புதுசாக கட்சி தொடங்கணும்லாம் எங்களுக்கு சமம்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் விஜய் உரண்டி இழுத்துக்கிட்டு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தத்தில் அப்பாவும் மகனும் எங்களுக்கு எந்த பயமும் இல்லை, நாங்கள் கூட்டணி வலுவாக இருக்குது, நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோன்னு சொல்லிக்கிட்டு பார்க்குற இடத்துலலாம் மேடை போட்டு விஜய் அவர்களை பற்றியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றியும் புலம்பிட்டு இருக்கீங்க. காரணம் என்னன்னா, வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, அப்படியே கட்டவரில் பூஸ்ட் பண்ணி போனேன் பாரு, கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு போனேன், அவனுக்கு நாலடி அந்தாண்ட போய் நான் விழுந்துட்டேன், சாக்கடையில் போய் விழுந்துட்டேன், அங்கே பார்த்தா கம்பி கம்பியாக இருக்குது, ஒன்று காதில் ஏறுது, ஒன்று மூக்கில் ஏறுது, ஒன்று கடவாயில் ஏறுது அப்படின்ற மாதிரி சுற்றி சுற்றி மிதி விழுந்துட்டு இருக்குது. அந்த பயத்தில் தான் இப்படி மேடை போட்டு புலம்பிக்கிட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இந்த மாதிரி வெட்டி விளம்பரங்கள் பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒன்று, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற கிரிஞ்சித்தனங்கள் விளம்பரங்கள் எல்லாமே மக்களுக்கு மேலும் மேலும் உங்கள் மீது வெறுப்பைத்தான் உண்டாக்குமே தவிர பார்த்துட்டு அட்டாட்டா பாடுறா என்னமா நம்மளுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் யாரும் நினைக்க போகிறதில்ல. அதனால் அந்த கனவுலாம் வேண்டாம். மக்களுக்கு உங்கள் மீது இன்னும் அது வெறுப்பைத்தான் கொடுக்கும். அந்த வெறுப்பு 2026 தேர்தலில் பிரதிபலிக்கும். 26 தேர்தலில். ஆமாம், அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.